Russia Ukraine யுத்தம் அப்படின்னு நம்மளும் ரொம்ப வருஷமா தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். பல அப்டேட்டுகளை பார்க்குறோம். ஆனால் ஒரு நாள் கூட இப்படி தூக்கி வாரி போடல. ஏன் அப்படின்னா பழைய நியூஸ் பேப்பரை பார்க்குறோமோ யுத்தம் சம்பந்தமா அப்படின்னு தூக்கி வாரி போடுற அளவுக்கு தான் ஜெர்மன் சான்சலரோட ஸ்டேட்மெண்ட் மாட்டிக்கிச்சு. என்ன அப்படிங்கிறத 2 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அண்ணே ஜெலன்ஸ்கி எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டார். எது உக்ரைன் யுத்தத்துல பேச்சுவார்த்தையில எல்லாத்துக்கும் நான் ஒத்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன் ஒத்து வரலன்னா சொல்லி பாரேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பும் சொல்லியிருப்பாரு, புட்டினும் சொல்லியிருப்பாரு. அது வேற கதை. ஆனா மனுஷன் இப்ப முதல் முறையா, அதாவது மொத மொத பேச்சுவார்த்தைக்கு வாயா அப்படின்னா கிரிமியாவையும் தந்தாதான் நான் டேபிள்ல உட்காந்து கையெழுத்து போடுவேன் அப்படின்னு. யோ உன்னை பேசதான் கூப்பிடுறாங்க, கிரிமியாவை தரேன் தரலன்னா அவன் ஒன்றும் சொல்லலை தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்ச பேச்சுவார்த்தை கடைசியில கிரிமியாவை வச்சுக்க இப்ப பிடிச்ச 4 பிராந்தியங்கள் அப்படின்னு அடுத்து கண்டினியூ ஆச்சு. அடுத்து இந்த 4 பிராந்தியங்களை வச்சுக்க பஃபர் ஜோன் கேட்காத அப்படின்னு கண்டினியூ ஆச்சு. இப்போ பஃபர் ஜோனையும் வச்சுக்கன்ட்டான் எல்லாத்துக்கு. அப்ப என்னதான்டா நீங்க எடுத்துக்க போறீங்க அப்படின்னா, போர் வேண்டாம், நிம்மதியான வாழ்க்கையை எடுத்துக்கிறோம் அப்படின்னு புத்தி வந்துருச்சோ என்னமோ அப்படின்னு தெரில. ஆனா ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரையும் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. அப்ப முடிஞ்சு போச்சு. ரஷ்யா யுத்தத்தை ஆரம்பிச்சு கிரிமியா அப்படின்னு ஆரம்பிச்சு இந்த பக்கம் ஒரு 4 பிராந்தியங்கள் பஃபர் ஜோன்ல எவ்வளோ கைவசம் வச்சுக்க போறார்கள் அப்படின்னு தெரில. இந்த மாதிரி ஒரு யுத்தத்தை ஆரம்பிச்சு ரஷ்யா இப்ப ஐரோப்பாவுக்கு கிட்ட போயிருச்சு. ரஷ்யாவுக்கு கிட்ட ஐரோப்பா போகுது, நேட்டோ போகுது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த ஆட்களுக்கு இல்ல இல்ல ரஷ்யா தான் நம்ம கிட்ட வருது அப்படிங்கிற புத்தி இப்பதான் வந்திருக்கும். அதுலயும் ரஷ்யாவை பின்னுக்கு போடுறேன், ரஷ்யாவை பின்னுக்கு போடுறேன்னு அம்புட்டையும் ஐரோப்பாக்குள்ள வந்து ஆரம்பிச்ச அமெரிக்காவே, எப்பா நீ உள்ளுக்குள்ள வந்துக்கப்பா, நான் முடிஞ்ச அளவு கல்லா கட்டிட்டேன் அப்படின்னு வழியை திறந்து விடுவாங்கன்னு ஐரோப்பா நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அன்னை அமெரிக்கா இந்த இடத்துல அன்னை அமெரிக்கா தான். அது ஆசிய கண்டமோ ஐரோப்பா கண்டமோ வச்சு செய்யறதுல ஒரே மாதிரி தான், பாரபட்சம்லாம் கிடையாது. இதே ஐரோப்பிய யூனியன், அமெரிக்க கண்டம், தென் அமெரிக்க கண்டம் இல்லை, ஏன் அவனுங்களுக்குள்ள ஐரோப்பிய கண்டத்துல நடக்கிறதுலே நீதி நேர்மை நியாயம்னு பேசுவாங்களா? இங்கே ஆப்பிரிக்கா பகுதி ஆசிய பகுதி அப்படின்னா இல்சவாயனா சிக்குனா அப்போ வச்சு ஆத்து ஆத்துன்னு ஆத்துறது. உங்களுக்குலாம் இது தேவைதான்டா. இப்போ உலகம் ஒத்துக்கும் ஏன் அண்ணன் அமெரிக்கா அப்படின்னு சொல்றேன்னு. ஏன்னா பாரபட்சமே இல்லாம ஐரோப்பாவையும் வச்சு செஞ்சுட்டாங்கல்ல. அப்போ ஒரு பக்கம் இனிதே முடியுதா அப்படின்னு கேட்டா இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டது ஜெலன்ஸ்கி. முழு ஸ்டேட்மெண்ட்டையும் படிங்கடா அப்படின்னு மனுஷன் சொல்லிட்டார். எல்லாத்துக்கும் நான் ஒத்துக்கிறேன், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் தான் எனக்கு, அமெரிக்காவும் ஐரோப்பாவும் என்னை விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டார். நமக்கு நெஞ்சு வலியே வந்துடுச்சு. ஏன் அப்படின்னா உக்ரைன் ஐரோப்பாக்குள்ள இருக்குன்னு தான் இவ்வளவு நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஐரோப்பா என்னைய விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்ட்டாரு. அடப்பாவி மனுஷா, என்னையா அப்படி பேசிவிட்ட, அமெரிக்காவையும் சேர்த்து சொல்லிவிட்ட. அமெரிக்கா தான் அங்க உள்ள கனிம வளம் பூரா எனக்கு சொந்தம்னு சொல்லிட்டானே, அண்ணே வாயை திறந்து எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாலே அண்ணனோட ஒரு டஜன் கம்பெனி வந்து எந்நேரம் இறங்கி இருக்குமேப்பா, தோண்டிக்கிட்டு இருப்பாங்க. எதுவும் காது கொடுத்து சத்தம் கேளு, ரொம்ப காலம் வெடிகுண்டு சத்தத்திலே காது போச்சுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சு இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் பார்க்கும்போது. காரணம் என்ன அப்படின்னா, இவர் கேட்குற மாதிரி இவர் என்ன கேட்குறாரு, அமைதி படையை வச்சுக்கிட்டோ இல்லை உக்ரைனை பாதுகாக்கிறேன்னு சத்தியம் பண்ணிக்கிட்டோ உக்ரைனுக்குள்ளேயே இருங்க அப்படிங்கிறாரு. அமெரிக்காவை பொறுத்த வரையும் சத்தியமாக நான் உக்ரைனை விட்டு போக மாட்டேன், ஆனால் அங்கே உள்ள கனிம வளங்களை சுரண்டிக்கிட்டு அங்கேயே ஃபேக்ட்ரி போட்டு இருப்பேன் அப்படின்னு அவர்கள் அறிவிச்சுட்டு போயிட்டார்கள். இப்போ ஜெர்மன் சான்சலர் சொன்ன அந்த விஷயத்தை பார்ப்போம். அந்த மனுஷன் நேட்டோக்குள்ள உக்ரைன் சேர முடியாது, ஏன் தெரியுமா? யுத்தம் நடக்கிற நாட்டை நேட்டோக்குள்ள சேர்க்க மாட்டோம்னு அங்கே கிளாஸே இருக்கு அப்படின்ட்டாரு. இதை பார்த்து தான் பயந்துட்டோம், என்னடா இது யுத்தம் முடிஞ்சு அதுக்கப்புறம் என்ன நிலைமைன்னு கேட்டா இவர் இப்படி சொல்றாரு, எங்கடா இன்னொரு பழம் இதானே அது அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாரு. யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களை விட்டு போயிடாதீங்க, அமைதிப்படையை கொண்டு வந்து இறக்குங்க, இல்லை நேட்டோல இணைங்க, இதான் ஜெலன்ஸ்கியோட சாராம்சம். ஆனா தலைமை ஒருபடி மேல போய் இவர் ஜெலன்ஸ்கியா மாறிட்டார். மாறி ஒரே போடா போட்டாரு. ஏ யுத்தத்துல இருக்கிற பயப்பிள்ளைகளெல்லாம் நாங்க சேர்க்க மாட்டோம் அண்ணே, அவன் யுத்தம் நின்னதுக்கு அப்புறம் என்னன்னு கேட்கிறான், அதை தாண்டா சொல்றேன், யுத்தத்துல உள்ள பயப்பிள்ளைகளெல்லாம் நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு அடிச்சு விட்டாரு. ஐரோப்பா எவ்வளவு தைரியசாலிக பத்தியா, வாயப்பாரு. ஆசிய கண்டத்துல குக்கிராமத்துல ரேகா ரேஸ்ல சண்டை வந்தா தலையிடுவேன் அப்படின்னு அங்கேருந்து வண்டி பிடிச்சி ஒரு 12-15 பேர் வந்து இல்லை இல்லை கரெக்டாக இருக்கு, இப்போ ஐரோப்பிய யூனியன்ல ட்ரேட் பண்ணிக்க அப்படின்னு நொல்ல நாட்டியம் பேசிக்கிட்டு தெரிஞ்ச ஆட்களுக்கு இதுவும் வேணும், உண்ணமும் வேணும். நன்றி, வணக்கம்.